Shipping corporation.
Special entry ticket per head 300 rupees. ஒரு ஆளுக்கு 300 ரூபாய் வித்தவுட் லைன். லைன்ல நிக்காம நேரடியா போறதுக்கு 300 ரூபாய்.
ஓ, லைன்
Special entry ticket per head 300.
Line பார்த்தீங்கன்னா 150 லைனு, இல்லைன்னா 300 ருபீஸு.
अरे अरे 300 रुपया टिकट है, एक आदमी का 300 रुपया है, इधर से जाना है। 300 स्पेशल टिकट।
வாங்க போகலாம் பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா லைட் ஹவுஸ்க்கு வந்துட்டோம். இதுதான். ஓகே, லைட் ஹவுஸ்க்கு வந்துட்டோம். ಇರುತ್ತೆ ಇರುತ್ತೆ ಬಾ. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா
மெதுவாக பொறுமையாக போய் பொறுமையாக வாங்க.
ஓகே, Government of India. So பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ ராஜ் பகதூர் அவர் 4 நவம்பர் 1971 ஓப்பன் பண்ணியிருக்கார். அப்படியே போகலாம்.
இந்த சைடு பே ஆஃப் பெங்கால், அதை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. வரட்டும், உள்ள வரட்டும். இந்த சைடு வங்காள விரிகுடா, முன்னாடி இருக்கிறது இந்திய பெருங்கடல், கடைசியில் இருக்கிறது அரபிக்கடல்.
ஓகே
மூணு கடலும் சேர்ற திரிவேணி சங்கமம் இந்த காந்தி மண்டபத்துக்கு நேர பின்னாடி.
ஓகே
ஓகே, அதான் Triveni Sangamam. Bay of Bengal, Indian Ocean, Arabian Sea.
Okay.
Triveni Sangamam இந்த காந்தி மண்டபத்துக்கு நேர பேக் சைடு.
சரி.
அதே மாதிரி மேலே போய் நின்று இந்த லாஸ்ட் கார்னர்ல கடைசியில பாருங்க, கூடங்குளம் அணுமின் நிலையம் லாஸ்ட்ல தெரியும் கடல்ல.
ஓகே.
ஓகே, அதே மாதிரி இந்த கார்னர்ல கடைசியில கடல் எண்டில் பாருங்க, ஒரு வெள்ளை கோயிலாட்டு தெரியும், அதான் திருப்பதி பாலாஜி டெம்பிள்.
ஓகே ஓகே, பார்த்து பாரு.
மற்றபடி நீங்க சுத்தி நின்று பொறுமையா எடுத்து மெதுவாக எடுத்துக்கோங்க.
ஓகே,
உள்ள போய் 2 ப்ளஸ் பண்ணிக்கோங்க.
சரி. ஸோ லிஃப்ட் வந்துருச்சு நம்ம. Wow, super guys. So பார்த்தீங்கன்னா வாவ், வேற லெவல் இருக்க போகுது. Wow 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 wow, இங்கே பாருங்க கைஸ். Oh my God, expect பண்ணவே இல்லை கைஸ். நாங்கள் ஜஸ்ட்டு வேற எதுக்கோ வந்தோம் இந்த சைடு. இங்கே பாருங்களேன், அல்டி. நாங்கள் வெளியே போயிருப்போம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டோர் போட்டிருக்காங்க. ஸ்டெப்ஸில் நடந்து வரலாம், பட் லிஃப்ட் இருக்கு இல்லையா? வாவ், அல்டிமேட் கைஸ், வேற லெவல் சீஸ் அல்டிமேட்டு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே மயில் கத்துது.
அதான் மயில் வேறு இருக்குது கைஸ் ஃபுல்லாக, பரவாயில்ல. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ஓ ஓ சந்துரு, ஐயோ செகண்ட் ஃப்ளோரா இது? பார்த்தா செகண்ட் ஃப்ளோர் மாதிரி இல்லை கைஸ் நிஜமாவே. அப்புறம் கப்பல், அந்த கப்பல் தான் போன செம ரஷ்ஷாக இருக்குது. அதுதான் இப்படி வந்துட்டேன் சைடு. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இந்த காந்தி மண்டபம் இருக்கு இல்லைங்களா, இந்த காந்தி மண்டபத்துக்கு ஸ்ட்ரெயிட்டாக தான் திரிவேணி சங்கமம். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா இது அரேபியன் சி, இந்த சைடில் அரேபியன் சி, இதுதான் இந்தியன் ஓஷன். அப்படியே இந்த சைடு வந்தாக்கா பே ஆஃப் பெங்கால். இதெல்லாம் ஃபுல் பே ஆஃப் பெங்கால் தான். பாருங்க இங்கே ஒரு சர்ச் இருக்குது, அங்கே பாருங்க கோயில் இருக்குது, ஆஞ்சநேயர் கோயில் மேபி எனக்கு தெரிஞ்ச மட்டும் அதுதான் நினைக்கிறேன், அவர் தான் சொன்னார். பார்த்தீங்கன்னாக்கா இது திருவள்ளுவர் சுவாமி விவேகானந்தா நினைவு மண்டபம். உஷாராக இருக்கணும் இங்கேருந்து.
ಚೆನ್ನಾಗಿದೆ.
ஸோ பார்த்தீங்கன்னா வியூ எப்படி இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஆக்சுவலி இதுதான் கைஸ் ஒரிஜினல் கன்னியாகுமரி. அங்கே பாருங்கள் விண்டு மில்லு, இந்த மலை, இந்த அழகாக பார்க்குறதுக்கு தான் ஆக்சுவலி நம்ம வந்திருக்கோம். அல்டிமேட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள் வியூ எப்படி இருக்குன்ட்டு. நான் ஒரு 2 செகண்ட் சைலண்டாக இருக்கேன், நான் எதுவுமே பேசல, நீங்களே என்ஜாய் பண்ணுங்கள். சரி
ಯಾವ್ದಾದ್ರು ಒಂದು ಹೋಟ್ಲಿಗೆ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಬಾಲ್ಕನಿ.
நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சந்துரு ஆறாமல் என்ஜாய் பண்ணிங்கிற வியூவை. சீரியஸ் அல்டிமேட்டாக இருக்குது கைஸ். பாருங்கள் அந்த நேச்சரும் அப்படியே திரும்பினா அந்த சைடு கடல், போகலாம். கடல் இங்கே கடல் இருக்குது. அப்படியே இங்கே வந்தால் இங்கே நேச்சர், தென்னை மரம் தான் சூப்பராக இருக்குது. இருக்கு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது கைஸ். ஆனால் பாருங்க சந்திரவாரா சீரியஸ் அல்டிமேட்டாக இருக்குது வியூவு. இப்போ தான் வந்துட்டு பல ஃபோட்டோஸ் எடுத்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கான். அல்டிமேட்டாக இருக்குது கைஸ். இன்னும் என்ன வேலை சொல்லுங்கள். ஆனால் செம்ம கூட்டம், லீவுன்றதுனா செம்ம செம்ம கூட்டம். எல்லாம் நம்ம வடக்கு நண்பர்கள் தான், எங்கே பார்த்தாலும் வடக்கு நண்பர்கள் தான். அப்படியே பாருங்க வியூ.
ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே தான் வந்துட்டு ரூம் புக் பண்ணியிருக்கோம். KKM international residency. பார்த்தீங்கன்னாக்கா மெயின் இம்பார்ட்டண்ட் எங்கேயாவதுனாக்கா உங்களுக்கு இங்கே பார்க்கிங் இருக்குது. மெயின் எவ்வளோ பேர் பார்க்கிங் பாருங்களேன். சீரியஸாக நம்ம பார்க்கிங் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, அதனால பார்க்கிங் இருக்குது பாருங்க. ஸோ இதுதான் ரூம். நான் இன்னும் உள்ளே போகல, போய் பார்க்குறோம் பாருங்கள். இதுதான் வந்துட்டு புக்கிங் ஹால். வரவேற்பே பயங்கரமாக இருக்குது. ஸோ சந்துரு புக்கிங் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ லிஃப்ட்லேருந்து வெளியே வந்தாச்சு. ஹால் ஓரளவுக்கு ஓகே, டீசெண்டாக இருக்குது. சிகரெட்டெல்லாம் இருக்குது. ஓகே, போய் பார்ப்போம். ரூம் எடுத்துட்டோம். The moment we were waiting for. Washroom வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக லீக்கிங் இஷ்யூஸ் எதுவும் இருக்குது. அது தவிர்த்து இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ரூம் கொஞ்சம் டர்ட்டியாக தான் இருக்குது. 1000 ருபீஸு ஓகே ஃபைன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்க வேண்டியது தான். விஷயம் முடியும். ஐயோ. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ரூம் எடுத்து குளிச்சு முடிச்சு ஒரு நல்ல தூக்கத்தை போட்டுட்டு வந்தாக்கா ரஷ்ஷின்னு அப்படியே தாங்க இருக்குது. ரஷ்ஷு கம்மியாகிற மாதிரி தெரியலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. பாருங்க ஹெவி ரஷ் இருக்குது. நார்மல் வந்துட்டு 150, ஆரமாக போனால் 300 ருபீஸ் பே பண்ணணுமா? ஓ டவுட்டு தான் நம்ம போகிறதுன்னு நினைக்கிறேன். பாப்பா வாங்க. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா லைனில் வந்து நின்ட்டோம். எப்படியோ ஒரு 1 ஹவரில் இவ்வளோ தூரம் வந்துட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம நின்றுங்கிறது 75 ருபீஸ் டிக்கெட்டா, 150 இல்லையா? இல்லைனாக்கா நம்ம நார்மலாக டைரெக்டாக போனால் 300 ருபீஸ் ஆகுதான். சரி நின்றுட்டோம், வாங்க போயிட்டு அப்படியே போய் பார்த்துட்டு வந்து.
ஸோ பார்த்தீங்கன்னா டிக்கெட் வாங்கியாச்சு, 2 பேருக்கு சேர்த்து 150 ரூபா. அவ்வளோதான். இன்னும் கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் போய் சேர்ந்துடலாம். பார்ப்போம். After 2.5 hours. அது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறது ப்ரீமியம் லைனு, இது நார்மல் லைன்.